வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். kayal serial டிஆர்பிலே நம்பர் ஒன் சீரியலாக இப்போது இருந்து வருது. இந்த சீரியலில் இப்போது ஒரு new entry ஒருத்தங்க வரப்போகிறாங்க. இதை சஞ்சீவ் கார்த்திக் அவர்களே இப்போது ஒரு போஸ்ட் பதிவு பண்ணியிருக்காரு. புதிதாக ஒருத்தர் new entry வரப்போகிறாரு, அவர் யாருன்னு கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. பலரும் பல பெயரையுமே சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக பலருமே இது விராட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பதிவிட்டு வராங்க. அன்பேவா சீரியலுக்கு அப்புறம் விராட் அவர்கள் தமிழில் சன் டிவியில் எந்த சீரியலையும் நடிக்கலை. ஒருவேளை அவர் தான் இப்போது ஒரு மாஸ் வில்லன் என்ட்ரி கொடுக்க போகிறாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு இப்போது kayal serial ரசிகர்கள்ட்ட இருக்குது. நீங்கள் இது யாராக இருக்குன்னு மறக்காமல் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். இதே போல் kayal சீரியலில் ஹீரோயினாக நடிக்கிற சைத்ரா அவங்க இப்போது ரீசண்டாக தன்னோட கணவரோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. தன்னோட நான்காம் ஆண்டு திருமண நாளை kayal சீரியலில் நடிக்கிற சைத்ரா அவங்க அவங்களோட கணவரோட கொண்டாடின புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த நான்கு வருடமும் என்னோட லைஃப்பில் ஒரு ரோலர் கோஸ்டராக நம்ம ரெண்டு பேரும் பயணிச்சிருக்கோம். சந்தோஷம், துக்கம், இன்பம், துன்பம்னு எல்லாத்துலேயுமே நீ என் கூட இருந்திருக்க அப்படின்னு சொல்லி ரொம்பவும் தன்னோட ஹாப்பி மூமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க சைத்ரா அவங்க. சைத்ரா அவங்களுக்கும் எங்களோட திருமண நாள் வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.